வணக்கம், நான் Renuka Recipe and Vlogs. இன்றைக்கு நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறது பாவக்காய் இலையும் கேல் கீரையும் போட்டு சேர்த்து ஒன்றாக வறுத்த ஒரு வறை ஒன்று தான் செய்து காட்ட போகிறேன். இது உடலுக்கு மிகவும் ஆரோக்கியமானது. இதை என்ன மாதிரி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை பார்ப்போம் வாங்க. இந்த பாவக்காயிலையும் கேலும் சேர்ந்து செய்கிற வரைக்கு தேவையான பொருட்கள் என்னென்று பார்ப்போம். இதில் கொஞ்சம் கேல் எல்லாம் துப்புரவாக்கி கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் கொஞ்சம் பாவக்காய் இலை. இது வந்து உடலுக்கு மிகவும் நல்ல ஆரோக்கியத்திற்கு நல்ல பலன் தரக்கூடியதும் ஆரோக்கியமானதும். இந்த சுகர் வருத்தங்கள் அதுகளுக்கு சலரோகம் அதுகளுக்கெல்லாம் நல்லது. இப்போ அதால் நான் இதை சேர்த்து ரெண்டையும் சேர்த்து ஒரு வரையாக செய்ய போகிறேன். இப்போ இந்த வரைக்கு தேவையான பொருட்கள் இந்த ரெண்டு கீரையையும் விட ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு 2 செத்த மிளகாய், இதில் ஒரு வெள்ளை வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறேன், அரை கப் தேங்காய் பூ, ஃப்ரெஷ் தேங்காய் பூ, 1.5 டீஸ்பூன் மிளகாத்தூள், இதுக்குள்ள ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கொள்ளுவோம். உங்களோட ருசிக்கேற்ற மாதிரி உப்பு போட்டுக்கொள்ளுவோம். இந்த வரைய வறுக்கிறதுக்கு வந்து எண்ணெய் தேவை. அதை விட இந்த தாளிக்க கருவேப்பிலை எடுத்து போட்டுக்கொள்ளணும்னு நான் இதில் எடுத்து வைக்க மறந்துட்டேன். கருவேப்பிலையும் போட்டுக்கொள்வோம். வாங்கோ இப்போ நாங்கள் இந்த கீரைகளை வெட்டி எடுத்துக்கொள்வோம். இப்போ இந்த கேல் கீரையும் இந்த பாவக்காயிலையும் நான் தூளாக வெட்டி எடுத்துட்டேன். இனி நாங்கள் இந்த ரெண்டு கீரையையும் சேர்த்து வரைய செய்து கொள்வோம். இனி நாங்கள் இந்த வரை செய்கிறதுக்கு இதுக்குள்ளே நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கொள்கிறேன். ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கொள்வோம். ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டுக்கொள்வோம். இதுக்குள்ளே நாங்கள் இந்த வட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தையும் போட்டுக்கொள்வோம். இதுக்குள்ளே 2 செத்தமிழ அளவு போட்டுக்கொள்வோம். இதுக்குள்ளே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கொள்வோம். இதை நாங்கள் பிச்சு போட்டு போட்டால் கொஞ்சம் கூட வாசமாக இருக்கும்.
நல்லா இலகுவாக செய்யக்கூடியது. நாங்கள் நார்மலாக செய்கிற மாதிரி இந்த கேல் கோவாயில் அதுகள் மாதிரி தான் இதுவும். ஆனால் இதுக்குள்ளே நான் இந்த பாவக்காயிலேயே போட்டு சேர்த்து ரெண்டையும் சேர்த்து வறுக்க போகிறேன். இந்த பாவக்காயில் வந்து தனியாக சும்மா நேரடியாக சாப்பிடக்க கூட இந்த துவர்ப்பு தன்மை கூட கச்சலாக இருக்கும். அப்போ அதால் தான் நான் இதுக்குள்ளே வந்து இந்த கேலோடு சேர்த்து வறுத்து சாப்பிடக்க அது உடம்பில் சேரக்கூடியதாக இருக்கும். நாங்கள் தனியாண்டா சாப்பிட மாட்டோம். தனியாக சாப்பிட்டா கூட நல்ல. இனி இதுக்குள்ளே நாங்கள் இந்த கேலை போட்டுக்கிடுவோம். பாவக்காயில் வந்து இந்த கேலிலேயே விட கொஞ்சம் சொஃப்டான இலை. அப்போ அதால் நான் இதை கொஞ்சம் பிரட்டி வதங்கின பிறகு அதை சேர்த்து கொள்ளுவோம். சேர்த்தும் போடலாம், ஒரே நேரமும் போடலாம், அதால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாஃப்டான இலைன்றபடியாக நான் அந்த கூட நேரம் அதை அவியாமல் இதை கொஞ்சம் வதங்கி வரைக்குள்ள அதை போட்டோம்னு சொன்னால் கன நேரம் போட்டு அதை போட்டு அவிச்சு கொண்டிருக்க தேவையில்லை தானே. இப்போ இந்த கேல் கொஞ்சம் வதங்கிட்டுது. இதுக்குள்ளே நாங்கள் இப்போ இந்த பாவக்காயிலையும் போட்டுக்கொள்வோம். கூட சாஃப்டானபடியாக நான் அந்த கூட சின்ன வெட்டினோடனே எல்லாம் அந்த மடங்கி சரியான இது மாதிரி தூளை இதனோடனே நிறம் மாறி வந்துட்டு அமர்த்தி வெட்டவே. அரை டீஸ்பூன் மஞ்சள் போட்டுக்கொள்கிறேன். அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கொள்கிறேன். உப்பு வந்து உங்களோட டேஸ்ட்டுக்கு தக்கன மாதிரி தான். சில பேர் கூட குறைய பாவிப்பினா. இனி எல்லாத்தையும் கலந்து போட்டு பிரட்டி விட்டு கொள்ளுவோம். ஊரில் இந்த பாவக்காயிலைகளை வச்சு நாங்கள் ஒன்றும் செய்ததாக எனக்கு தெரியாது. ஆனால் அம்மாவிட்ட கேட்ட போது அம்மா சொன்னவா, சின்ன பிள்ளைகளுக்கு இந்த பூச்சி அதுகள்னு சொன்னால் வயிற்றுல பூச்சி அதுகள் வயிற்று குத்து அப்படின்னு சொல்லி அழுதா இந்த பாவக்காயிலே வந்து அவிச்சு போட்டு அந்த தண்ணி பெருக்கிறதாமன்னு சொல்லி சொன்னால் எனக்கு தெரியாது.
இங்கே இந்த கோவர்க்கர்ஸ் எல்லாம் இதுகள் கடையில் வாங்கிட்டு அங்கே பயன்படுத்துகிறேன்னு சொல்லி கொண்டு வந்து சொன்னா போல் நான் என்னட்ட இருந்த பாவக்காய் இலைகள் எல்லாம் பிடுங்கி கொண்டே கொடுத்தேன். நான் சும்மா நாங்கள் குப்பைக்க போடுறது தானே. பாவக்காயில் மாத்திரம் பிடுங்கி நாங்கள் பாவிப்போம். இல்லையல் வந்து இப்போ நான் அவையிட்ட கேட்டு தான் இந்த ஒன்று ரெண்டு ரெசிபி செய்து பார்க்குறேன். அது உடலுக்கு ஆரோக்கியம்னு சொல்லி அதை நாங்கள் காசு கொடுத்து வாங்குறத நீங்கள் எல்லாமே பாவிக்காமல் எறிகிற நீங்கன்னு சொல்லி கேட்டுவேன். இதை மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் வேக வைப்போம். இதை நாங்கள் திறந்து இப்போ எல்லாம் அவிஞ்சு நல்லா இதாக வந்துட்டுது. இதுக்குள்ளே நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த தேங்காய் பூவையும் இந்த மிளகாத்தூளையும் போட்டுக்கொள்வோம். ஈஸியாக மிக விரைவாக செய்யலாம், கன நேரம் செல்லாது. கீரை அதெல்லாம் துப்புரவாக்கி வெட்டி எடுத்துட்டா சரி. ஒரு 10-15 நிமிஷத்துக்குள்ளேயே இந்த வறையை வறுத்தெடுத்து கொள்ளலாம். இந்த பாவக்காயில் போடக்க அதில் இருக்கிற அந்த கசப்பு தன்மை இருக்கும் மண்டபடியாக நான் உப்பை வந்து குறைச்சி தான் போட்டேன். உங்களுக்கு உப்பு கூட வேணுமெண்டா கூட போடுங்க. அப்படி பாவக்காய் கசப்பு உங்களுக்கு கூட கொஞ்சம் பிடிக்கலைன்னா ஒரு சொட்டு சீனி கொஞ்சம் ஒரு பிஞ்சளவு சீனி இதுக்குள்ளே போட்டுக்கொள்ளலாம். ஆனால் எங்களுக்கு தேவை உண்மையாக இதோட மருத்துவ குணமான அந்த கசப்புத்தன்மை தான் எங்களுக்கு உண்மையாக தேவை இந்த பாவக்காயிலையில். அப்போ அதால் நான் இதுக்குள்ளே சீனி அப்படி ஒன்றும் போடலை. நீங்கள் உங்களுக்கு கொஞ்சம் சாப்பிட்ற கஷ்டமாக இருந்தால் சொட்டு ஒரு பிஞ்சளவு சீனி இதுக்குள்ளே லேசாக போட்டுட்டு கிளறி விடலாம். இப்போ இந்த பாவக்காயில் கேலும் சேர்ந்த வர செய்து முடிஞ்சுது. நீ இதை நாங்கள் நிப்பாட்டிட்டு டிஷ்ஷுக்கு மாற்றி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ இந்த கேலும் பாவக்காயிலையும் சேர்ந்த வரையை டிஷ்ஷுக்கு மாற்றி எடுத்துக்கொள்கிறேன்.
இது மிக உடலுக்கு நல்ல ஆரோக்கியமானது, நோய்களை தீர்க்கக்கூடியது, நிறைய மருத்துவ பலன்கள் உள்ளது. இதே மாதிரி உங்களுக்கு இந்த பாவக்காயில் கிடைச்சிதுன்னு சொன்னால் இது தனியாகவும் வறுக்கலாம். ஆனால் கூட கயர்த்தன்மையாக இருக்கணுடைய நான் கேலோடு சேர்த்து வறுத்தினேன். கொஞ்சம் கூட தேங்காய்ப்பு போட்டிருக்கிறேன். இது வந்து சாப்பிட்றதுக்கு கயற்பாக இருந்தாலும் உடலுக்கு நல்லதுன்றபடியாக நாங்கள் மருந்துகளை சாப்பிட்றத விட உணவே மருந்தாக சாப்பிட்றது நல்லது. இப்போ நாங்கள் இதே மாதிரி செய்து சாப்பிட்டு இதோட பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். இதில் கொஞ்சம் நான் எடுத்து சாப்பிட்டு பார்க்க போகிறேன். நல்லா இருக்குது. இந்த கேலில் விட பாவக்காயில் குறைவாக தான் போட்டேன்னா நான் பாவக்காயில சாறு தான் கூடுதலாக இருக்குது. இந்த பாவக்காய் பச்சை பாவக்காய்கள் சம்பல் செய்து சாப்பிட்டா இருக்கிற மாதிரி அந்த வாயில் வந்து அந்த துவர்ப்பு தன்மை, கயர்த்தன்மை, அந்த பாவக்காயோட கசப்பு தன்மை இருக்குது. ஆனால் உடலுக்கு நல்லபடியாக நாங்கள் இப்படி உணவுகளை செய்து சாப்பிட எங்களோட ஆரோக்கியத்தை நாங்கள் மேலும் வளர்த்து கொள்ளலாம். என்ன விதத்திலையாவது இயற்கையாக இந்த கெமிக்கல்களை இல்லாமல் இயற்கையாக மருந்து பொருட்களை நாங்கள் சாப்பிட்றது எங்கள் உடம்புக்கு நல்லது தானே. கேள்வி பாவக்காயில் வர உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னும் ஒரு சமையல் குறிப்புடன் நான் உங்களை சந்திக்கின்றேன்.